அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவதன் முக்கியத்துவம். மேலும் தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவோருக்குத்தான் எச்சரிக்கை பயன் தரும் என்று கூறுகிறார். ஒருவன் மக்களுக்கு மத்தியில் கூட்டமாக இருக்கும்போது அல்லாஹுவை அஞ்சி நல்லவனாக இருப்பார். அதே போன்று தனிமையிலும் அஞ்சுகிறானா என்பதை சோதிப்பதற்காக தான் இவ்வாறு அல்லாஹ் கூறுகிறான். மக்களுக்கு மத்தியில் அஞ்சி நடப்பது போன்று தனிமையிலும் தன்னை அஞ்சி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். இக்கருத்தை அல்லாஹ் பல இடங்களில் வெளிப்படுத்தியுள்ளார். இக்ராமின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இஹ்ராமின் போது வேட்டையாடி உண்ணக்கூடிய பழக்கம் இருந்தது. எனினும் இஹ்ராம் அணிந்த நிலையில் வேட்டையாடுவது தடுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில்தான் வேட்டை பிராணிகளை கண்முன்னே அனுப்பி சோதிப்பேன் என்று கூறுகிறான் அல்லாஹ். நம்பிக்கை கொண்டோரை தனிமையில் தன்னை அஞ்சுபவர் யார் என்பதை அல்லாஹ் அடையாளம் காட்ட, நீங்கள் இஹ்ராமுடன் இருக்கும்போது உங்கள் கைகளுக்கும் உங்கள் ஈட்டிகளுக்கும் எட்டு வ எட்டும் வகையில் சில வேட்டை பிராணிகளை காட்டி உங்களை அல்லாஹ் சோதித்து பார்ப்பான். இதன் பின்னர் வரம்பு மீறுபவருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று அல்லாஹு திருக்குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி நாலாவது வசனத்தில் கூறுகிறான். சாதாரண நேர சாதாரண நேரங்களில் கண்ணில் தென்படாத பிராணிகளை இஹ்ராமின் போது வேட்டையாடும் வகையில் வே கொண்டு வருவார். இதன் மூலமும் தனிமையில் தன்னை அஞ்சுபவர் யார் என சோதிக்கிறார். தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவதன் சிறப்புகள். தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவோருக்கு பல சிறப்புகளும் உண்டு. தனது மன்னிப்பையும் வழங்கி மிகப்பெரிய கூலியாக சொர்க்கத்தையும் அல்லாஹு வழங்குகிறார். இன்ஷா அல்லாஹ் நமக்கும் அந்த பாக்கியங்களை கொடுப்பதற்கு அல்லாஹிடத்தில் பிரார்த்திப்போமாக. மன்னிப்பும் பெரிய கூலியும். தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு என்று அல் குர்ஆன் அறுபத்தி ஏழு பனிரெண்டாவது வசனத்தில் அறிவிக்கின்றார். இதன் மூலமாக நாம் தனிமையில் அஞ்சுவோருக்கு என்ன சிறப்பு என்று நாம் அறிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.